நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சென்னையில் புயல் காரணமாக நிறைய மக்கள் நிறைய கஷ்டங்களுக்கு உட்படுத்தப்பட்டாங்க. அந்த சூடே இன்னும் மறையலை. இதற்கிடையில் தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் நேற்றிருந்து மழை அதிகமாக பெய்து வருது. அதனால் நிறைய மக்கள் பாவம் கஷ்டப்பட்டுட்ருக்குறாங்க. சீக்கிரமாக அந்த சூழலேருந்து மக்கள் வெளியே வரணும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். நாமளும் அவங்களுக்கு அந்த சூழல்லேருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும்னா கண்டிப்பாக எல்லோரும் செய்யணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மழையின் பிடியில் இருக்கும் பொழுது சென்னைக்கும் சரி, அதை சுற்றி உள்ள 4 மாவட்டங்களுக்கும் சரி ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட்டை கொடுத்து மக்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்றத நிரூபித்தது myv3ads. அதே போல் இன்றைக்கி தென் மாவட்டங்களில் ஒரு 4 மாவட்டங்கள் வந்து புயல் காரணமாக நிறைய மக்கள் கரண்ட் இல்லாமல் நிறைய பிரச்சனைக்கு ஆட்பட்டுருக்காங்க. அவங்களுக்கு நாங்களும் myv3ads அவங்களுக்கும் உதவி செய்யும் அப்படின்ற அடிப்படையில் இன்றைக்கும் ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் கொடுக்குறதா அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அமௌண்ட்டை ஒரே கேப்சாவில் எடுத்திருப்பீங்க. சந்தோஷம். myv3ads நிறுவனம் மக்கள் கஷ்டப்படும் பொழுது கண்டிப்பாக உதவும் அப்படின்றதுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த ஒரு கேப்சாவில் Full amount வர்றது இன்றைக்கி மட்டுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சார் என்ன சொல்லியிருக்காரு எம்டி சாரு, 3 நாட்கள் அல்லது 4 நாட்கள் இந்த பிரச்சனை எப்போ தீருதோ அது வரைக்கும் நாங்கள் ரெகுலராக கொடுப்போம், அது எப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அப்படி ஒரு சூழல் அதிகமாக போகுது, 4-5 நாளைக்கு நீடிக்குது அப்படின்னா கண்டிப்பாக நிறுவனம் நம்மளுக்கு அந்த உதவியை கண்டிப்பாக செய்வாங்க. நிறைய நபர்கள் myv3adsஐ பற்றி இப்பயும் குறை சொல்லுவாங்க, இன்னும் 3 வருஷம் கழித்து போனாலும் குறை சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் குறை சொல்லக்கூடிய மக்கள், அதில் பயன் வாங்கிக்கிட்டு இருக்கிற மக்கள் ஒரு படி எப்பயுமே டெய்லியும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்களும் சரி, உங்களுடைய டவுன்லைன் மக்களும் சரி, இது வரைக்கும் யாரும் CAPTCHA அடிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா போய் ஒரே கேப்சாவில் உங்களுடைய முழுமையான அமௌண்ட்டை அடித்து உங்களுடைய சீலிங் என்னவோ அதை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். myv3ads எப்பப்பெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போல்லாம் கை கொடுத்த ஒரு முக்கிய நிறுவனமாக நிலைநாட்டப்பட்டிருக்கு. எத்தனையோ ஆன்லைன் கம்பெனி வந்திருக்குது, லீவ் விட்டுருக்குறாங்க, எங்களால் கொடுக்க முடியாத அமௌண்ட்டுன்னு ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க, சுத்தமாகவே அட்ரஸ் இல்லாமல் போயிருக்கிறாங்க. ஆனால் myv3ads வந்த நாள் முதல் இந்த நாள் வரை அடிக்கடி நான் சொல்லியிருப்பேன், ஒரு நாள் கூட லீவு விடவே கிடையாது. நான் யாருக்கும் அமௌண்ட் போடவே முடியாதுன்னு சொல்லலை. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் நீங்கள் வேலை செஞ்சால் தான் காசு, இல்லைனாக்கெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லவே இல்லை. கஷ்டப்படுற நேரத்தில் கூட உங்களால் ஒரு CAPTCHA அடித்தாவே போதும், நீங்கள் 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம் வீடியோ பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மக்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க மக்களை நிறுவனம், myv3ads நிறுவனம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த தென் மாவட்டங்களில் மழையின் பிடியில் இருக்கக்கூடிய நமது உறுப்பினர்கள் கொஞ்சம் பத்திரமா இருங்க. இயற்கையின் சீற்றம் தவிர்க்க முடியாத ஒன்று. நாங்கள் இங்கிருந்து உங்களுக்கு என்ன உதவி செய்யணுமே செய்வோம், அல்லது வருத்தம் தான் தெரிவிக்க முடியும். பட் அந்த களத்தில் அங்கே இருக்கிற நீங்கள் தான் உங்களுடைய பாதுகாப்பை கவனத்தில் வச்சு இருக்கணும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.